Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவுல இப்ப நம்ம Cheran கிட்ட நம்ம Chozhan அவங்க தம்பிங்க வந்து ஆவடியில உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்தோம் இல்லையா? அந்த பொண்ணு உங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லடா செட் ஆகாது. அது ஏற்கனவே தான் பேசிட்டோமே அப்படிங்கிற மாதிரி Cheran சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இல்லண்ணே அவங்க இப்ப கூப்பிட்டு அவங்களாவே தான் வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சேரனுக்கு சந்தேகம் வந்து பொண்ண கூப்பிட்டு மறுபடியும் தனியா பேசுறாப்ல. அப்ப அந்த பொண்ணு இருந்துகிட்டு, உங்க தம்பிங்க தான் நீங்க வந்து தனி குடித்தனத்துக்கு வர்றதுக்கு சம்மதம் சொன்னீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் ஓகே சொன்னோம் அப்படின்னு சொல்ல போக, நம்ம சேரனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே அந்த பொண்ணுங்க கிட்ட இல்ல இல்ல நான் தனி குடித்தனம்லாம் வரமாட்டேன். இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராப்ல. வீட்டுக்கு வந்த உடனே ஏன்டா இப்படி செஞ்சீங்க? உங்கள விட்டுட்டுலாம் என்னால தனியா போய் வாழ முடியாது அப்படின்னு சென்டிமெண்டா பேச அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே உருகி போய் என்னைய மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டு ஃபீல் பண்றாங்க. ஒரு சென்டிமெண்டான ஒரு ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.